Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவில் மிகப்பெரிய நெட்வொர்க்காக இருக்க indian railway பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த indian railway ல இந்தியாவோட மிக நீளமான நான்-ஸ்டாப் ரயில் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்திய railway வந்து railway அமைச்சகத்தால் இயக்கப்படுது மற்றும் இது உலகில் நான்காவது பெரிய வலையமைப்பாகவும், நீண்ட தூரம் மற்றும் புறநகர் வழித்தடங்களில் ஒவ்வொரு நாளும் 13,000க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து railway வந்து யூஸ் பண்ணுறாங்க. பயண நேரத்தை குறைப்பதன் மூலமும் பயணிகள் தங்கள் இலக்குகளை விரைவாக அடைய உதவுவதன் மூலமும் இடையில்லா நீண்ட தூர ரயில்கள் வந்து அதிக வசதியை வந்து இது கொடுக்குது. இந்தியாவின் மிக நீண்ட இடையில்லா பயணத்தை எந்த ரயில் உள்ளடக்கியது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மும்பை சென்ட்ரல் ஹாபா துரந்தா எக்ஸ்பிரஸ் வந்து இந்தியாவின் மிக நீளமான நான்-ஸ்டாப் ரயில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து 493 கிலோமீட்டர் தூரத்தை வந்து பயணிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் மும்பையிலிருந்து ஹாபாவை அடைய சுமார் 6 மணி நேரம் எடுத்துக்கொள்வதாகவும், மேலும் அதன் முழு வழித்தடமும் வந்துட்டு 3 நிலையங்களில் மட்டுமே வந்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது மும்பையிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்பட்டு சுமார் 490 கிலோமீட்டர் இடைவிடாமல் பயணித்து அதிகாலை 4:50 மணிக்கு, அதாவது 4:50 நிமிடங்கள் மணிக்கு வந்து அகமதாபாத்தை வந்து அடைகிறது என்றும், முன்னதாக திருவனந்தபுரம் நிஜாமுதீன் ராஜ்தானி 42 மணி நேரத்தில் 2845 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து கடந்த சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த ரயில் வந்து டெல்லியின் ஹஸ்ரத் நிஜாமுதீன் ரயில் நிலையத்திலிருந்து கேரளா தலைநகர் திருவனந்தபுரம் வந்து இயக்கப்படுது. அதே போல் கோட்டா மற்றும் பதோரா இடையே வந்து 528 கிலோமீட்டர் வந்துட்டு நான்-ஸ்டாப் ரயில் ஓடுது. ஆனால் ரத்லமில் ஒரு நிறுத்தம் சேர்க்கப்பட்டதால் இடைவிடாமல் செல்லும் தூரம் 250 கிலோமீட்டரை வந்து சேர்த்து இது வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் தான் வந்து இந்தியாவிலே வந்து நான் ஸ்டாப்பாக ஓடுற ரயில் வந்து இந்த ஒரே ஒரு ரயில் மட்டும்தான். இது வந்து மும்பையில இருந்து இயக்கப்படுது. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்.